Anand பிறந்த நாளைக்கு வீடியோ போட்டிருக்கேன் யூடியூப் சேனலில். அது சிம்பிளாக எடுத்து போட்டிருக்கேன். அது எத்தனை பேர் நல்ல வாக்கு சொல்கிறாங்க. பேஜ் சில பேஜில் போவானுவோ அசிங்க அசிங்கமாக போடுறானுவோ. ஆனந்த் அப்படி இருக்கு. அட எரும மாட்டு பையல, எரும மாட்டு பையல வாழை வந்து நீ வா, நீ வந்து இது கழுவி விட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு போ. எருமாட்டு பையல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மூஞ்சி. நானும் வாயை திறக்க திறக்க இருக்கேன். கமாண்டு வெறும் அசிங்கம் போடுறானுவோ கமாண்டு. இவன் தான் வந்து பக்கத்துல பார்த்தானுவோ வந்து நீ விளக்கு பிடிக்கவா வந்து எருமாட்டு பையல அறுத்து கிழிச்சு வருத்தாம்மா பண்ணி பயிலுலா செத்த பயிலுலா. நண்பர்களே, காலையிலே குளிச்சாச்சு. குளிச்சுட்டு இப்போ எங்கே போகிறோம், எங்கே கிளம்பியாச்சுன்னா, ரொம்ப நாளாக கொஞ்சம் கோயில் போன ஆசை. அந்த கோயில் எங்கன்னாச்சுன்னா ஆந்திரா பக்கம் இருக்கிற வந்து காளதீஸ்வரர் அந்த கோயில் தானே. ஆமாம், அந்த கோயில் அந்த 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 பேர் வந்து வாயில் வர மாட்டேங்குது எனக்கு. அந்த கோயிலை கும்பிட போகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சேன். கண்டிப்பாக வந்து இந்த இன்னைக்கு தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. 3-4 வாரம் போகணும் போகணும்னு நினச்சி நான் போக முடியாமல் போச்சு. இன்னைக்கு போகிறேன். இன்னைக்கு நான் ஆனந்த் எல்லாம் போகிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாத்தையும் நினச்சி கும்பிடுறேன். நான் ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் நல்லா இருக்குன்னு கும்பிடுறேன் நண்பர்களே. ஓகே.